அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, NASA விஞ்ஞானி காரன்ஸ் லைலத்துல் கத்ர் இரவை வைத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதை சவுதி அரேபியாவைச் சேர்ந்த அல் குர்ஆன் ஆராய்ச்சி மையம், தாவா மையம் இதை உறுதி செய்திருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி வைரலாக வாட்ஸ்அப் இணையதளங்கள்ல, ஃபேஸ்புக்குகள்ல கடுமையாக பரவி கொண்டிருக்கிறது. இது உண்மையிலேயே அந்த NASA விஞ்ஞானி காரன்ஸ்ங்கிற ஒரு விஞ்ஞானி இருக்கிறாரா, அவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாரா, இந்த ஆய்வை இவர் நிகழ்த்தினாரா என்பதை நம்ம முழுமையாக இதில் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒரு தீயவனிடமிருந்து ஒரு செய்தி கேள்விப்பட்டால் அதை தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு அதாவது ஒரு செய்தி நம்ம கேள்விப்படுறோம் அப்படின்னா அதை தெல்ல தெளிவாக விசாரித்து கொண்டுதான் அதை பரப்ப வேண்டும். தவறான செய்தியை பரப்பி இஸ்லாத்திற்கு நல்ல பேர் எடுத்து அப்படி ஒரு அவசியம் இஸ்லாத்திற்கு இல்லவே இல்லவே இல்லை. அப்ப இந்த செய்தி என்ன அந்த வாட்ஸ்அப்ல பரவுது என்று சொன்னால், காரன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு NASA விஞ்ஞானி இவர் என்ன பண்றார் அப்படின்னா, பூமியை நோக்கி விழக்கூடிய விண்கற்களை ஆய்வு செய்யக்கூடிய ஒருத்தர். ஒரு 10 வருடங்களாக தொடர்ச்சியாக ஆய்வு செய்கிறார். வருடம் 365 நாட்களும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10,000-த்திலிருந்து 20,000 விண்கற்கள் பூமியை நோக்கி விழுந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு ஒரு பதிவு. இன்னொரு இடத்துல 10 லட்சத்திலிருந்து 20 லட்சம் வரை விண்கற்கள் விழுந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு ஒரு பதிவு. இப்படி விழுந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த விண்கற்கள் என்பது திடீரென்று ஒரு மாதத்தில், அதுவும் ஒரு 10 நாட்களில் மாத்திரம் ஒரு மயானமாக எந்த விண்கற்களும் பூமியை நோக்கி விழுவதில்லை என்ற ஒரு ஆய்வை இவர் செய்கிறார். அப்போ ஆய்வு செய்யும் போது ஆச்சரியப்படுகிறார். ஆச்சரியப்பட்டு என்ன பண்றாருன்னா, இவருக்கு இந்த செய்தி கிடைக்குது. லைலத்துல் கதர், இஸ்லாமியர்கள் லைலத்துல் கதர் மகத்துவமிக்க இரவை பற்றி இஸ்லாம் சொல்கிறது. அதுல கடைசி 10 நாட்களில் இறைவனுடைய அருள் இறங்குகிறது என்பதையும் சொல்கிறது. அப்ப அந்த 10 நாளைக்குள்ள, ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி 10இல் ஒற்றையில் வித்ர் ஒற்றையில் கடைசி 10இல் அந்த இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி தேடிக்கொள்ளுங்கள், அந்த லைலத்துல் கத்ர் இரவு என்ன என்பதை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லிவிட்டார்கள். அப்ப சொல்லிவிட்ட உடனே அவங்க இந்த இரவை அந்த கடைசி 10ல தேடுறதுனால அந்த கடைசி 10ல ஏதோ ஒரு நாட்களில் மயானமாக இருக்கிறது. அப்ப இஸ்லாம் உண்மையான மார்க்கம், விஞ்ஞான பூர்வமாகவும் இஸ்லாம் உண்மையான மார்க்கம், மகத்துவமிக்க ஒரு மார்க்கம் என்பது நிரூபணமாகிவிட்டது. ஆகையால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன். இதை யார் உறுதி பண்ணியிருக்கா?
இதை வந்து யார் உறுதி பண்ணியிருக்காருன்னா சவுதி அரேபியாவை சேர்ந்த அல் குர்ஆன் தாவா மையம் உறுதி பண்ணியிருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி பரவுது. NASA விஞ்ஞானியை ஏற்றுக்கொண்டார்ல, அப்ப வந்து இந்த லைலத்துல் கதிர் இரவு அன்னைக்கு நம்ம இதை அதிகமா பரப்புவோம் என்று சொல்லி நம்ம மக்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ். இது உண்மையே கிடையாது, ஒரு பொய். இது 2017 இது பரவுகிறது. 2017 இந்த மாதிரி பரவுச்சு. இதை ஜே யாசிம் இம்தாதிங்கிறவர் அவருடைய கட்டுரையில தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். விக்கிபீடியால போய் நீங்க தேடி பார்த்தாலும் இந்த பேருள்ள விஞ்ஞானி NASA வில் கிடையவே கிடையாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு யூடியூபர் இதை வந்து ஒரு பரப்பி விட்டுவிட்டாரு. அந்த யூடியூப்ல இப்ராஹிம்ங்கிற ஒரு யூடியூபர் அதுல பரப்பி விடுறாரு. அதிலிருந்து அதிகமாக பரவி இந்த மாதிரியான ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் வந்து பரவிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இப்படியான ஒரு செய்தியை நம்ம பரப்புவதன் மூலமாக மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளத்துல என்ன விதைக்க பார்க்கிறோம்? இஸ்லாம் தவறான மார்க்கம்னு விதைக்க பார்க்கிறோம், சரியான மார்க்கம்னு விதைக்க பார்க்கல. அப்ப இஸ்லாம் விஞ்ஞான ரீதியான ஏகப்பட்ட உண்மைகள் இஸ்லாத்தில் குவிந்து மலிந்து கிடக்கிறது. பர்சக் என்ற ஒரு திரை உள்ளது, இரண்டு கடல்கள் சங்கமிக்கிறது, அதற்கு இடையில ஒரு திரை உள்ளது, அதை அவை மீறுவதில்லை அப்படிங்கிற வசனத்தெல்லாம் பார்த்தா அதுவும் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு வசனம்தான். அதே போன்று இல்லாபி சுல்தான், நீங்கள் வானத்தில் ஏறி நீங்கள் போங்க, ஒரு பவர் சுல்தான் ஆற்றல் இல்லாமல் நீங்கள் வந்து செல்ல முடியாது என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. பூமிக்கு கீழே நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போக முடியும். இப்படி ஏகப்பட்ட விஞ்ஞான உண்மைகள் இருக்கிறது. அதையெல்லாம் நிரூபிக்கப்பட்டு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே வெளிப்படையாக நீங்கள் வந்து சொல்லிக் கொள்ளலாம், அப்படி இஸ்லாத்தை எடுத்து சொல்லலாம். அப்படி நீங்க இஸ்லாத்தை பரப்பாமல் லைலத்துல் கதிர் இரவு அன்று இப்படி விண்கற்கள் விழுவது வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது, அப்ப இது உண்மையான மார்க்கம், இது உண்மைப்படுத்தவும் படலாம், உண்மையாகாமலும் அப்படியே விட்டு விடலாம். இதை சில பேர் ஆராய்ச்சியே பண்ண மாட்டாங்க, விட்டுறலாம். ஆராய்ச்சி பண்ணி உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் பொய்யான செய்தியை நீங்க எப்படி பரப்ப முடியும்? ஆதாரபூர்வமான செய்தி கிடைக்காமல் இப்படியான அவதூறான செய்திகள் நீங்கள் பரப்பினீர்கள் என்று சொன்னால் மேற்கொண்டு இஸ்லாத்திற்கு கெட்ட பெயரை தருகிறீர்கள், இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை உங்களுடைய பரப்புரை மூலமாக கெடுக்கிறீர்கள் என்பதுதான் இதிலிருந்து தெரிகிறது. நல்ல எண்ணத்துல தான் நீங்க பரப்புறீங்க, தவறு ஒன்றும் இல்லை. ஆனா இதனுடைய உண்மைத்தன்மை இன்னைக்கு பார்க்கலாமா இல்லையா? கூகுள் இருக்கிறது, கூகுள் குரோம் இருக்கிறது, இப்படி இணையதளங்கள்ல நிறைய வெப்சைட்டுகள் இருக்கு. அதில் போய் நீங்க ஒரு தடவைக்கு 4 தடவை அடிச்சு பார்த்தீங்கன்னாலே அந்த இதை எடுத்து அந்த ஆர்டிக்கல் எடுத்து அப்படியே கூகுளில் போய் சொருவுங்க, அப்படியே கொண்டாந்து கொடுத்துரும், உண்மையா பொய்யான்னு கொடுத்துரும். 2-3 தடவை முயற்சி பண்ணுங்க. அப்ப இப்படியான ஒரு செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது, இது ஃபேக். இந்த கடைசி மாதங்கள் திருமறை குர்ஆன் என்ன சொல்கிறது? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், மகத்துவமிக்க இரவில் நாம் இதை இறக்கினோம். திருமறை குர்ஆனை. வமா அதுராக்க மா லைலத்துல் கத்ர், மதிப்பு மிக்க இரவு என்று உமக்கு அறிவித்தது யார்? அதில் வானவர்களும் ஜிப்ரீலும் இறைவனுடைய ஆணைப்படி ஒவ்வொரு செயல் திட்டத்துடன் இறங்குகின்றனர். அது வந்து ஃபஜர் வரை, அமைதி அதிகாலை உதயமாகும் வரை அது இருக்கும். இப்படியான திருமறை குர்ஆனுடைய அல் கத்ருங்கிற சூரா. இந்த சூறாவுக்கு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்?
நபிகள் நாயகம் கடைசி 10 இரவில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். என்னன்னு சொல்லல, 27ஆம் காலமா ரவ்வு தான் அப்படின்னு முடிவு பண்றோம்ல, ரவ்வு, அந்த ரவ்வுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல. கடை 1, 23, 25, 27, 29 இப்படி ஒற்றைப்படையில நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள்னு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லிவிட்டார். இப்ப ஃபிக்ஸ் பண்ணல. அப்ப அந்த இரவுல அதிகம் அதிகம் 1000 மாதங்களை விட சிறந்தது. அப்ப அந்த இரவுல அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், இபாதத்துகளில் ஈடுபட வேண்டும். அதிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு துவாவை நமக்கு கற்றுத் தருகிறார். அது என்ன அந்த துவா? அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னிப்பாயாக. இதை வந்து தொடர்ச்சியாக முதல்ல இந்த விஷயத்தை பரப்புனதுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்கணும் அல்லாஹ்விடத்துல. அப்ப இப்படியான விஷயங்களை பரப்புவதில் நிறுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியான பிரார்த்தனை செய்தார்களோ, எதை சொல்லி தந்தார்களோ, எதை கற்று தந்தார்களோ அதை அதிகம் அதிகமாக ஓதக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். இது போன்ற அவதூறான செய்திகளை பரப்பி இஸ்லாத்தை உண்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையால் இதிலிருந்து விலகி கொண்டு அதிகமாக இந்த இரவிலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ. உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.